வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் சுற்றம் தழால் அந்த அதிகாரத்தில் ஏழாவது குறள், காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. இது குறள் பாருங்கள், ரொம்ப எளிமையான குறள் தான். ஆனால் அதை சொல்கிற விஷயம் வந்து பெருசு. விஷயம் சின்னதுனா கூட நமக்கு நாம் இப்போ எல்லாத்த விட்டு தூர தூரம் போயிட்டோம் இல்லையா, அதனால நமக்கு பெரிய விஷயமா படும். பாருங்கள், காக்கை கரவா கரைந்துண்ணும். இங்கே கரவா அப்படின்னாக்கா மறைத்தல் அப்படின்னு பொருள். அது வந்து அருணகிரிநாதர் வந்து ஒரு பாடலில் வந்து சொல்கிறார். என்ன அப்படின்னாக்கா, கரவாகிய கல்வி உளார் கடை சென்று அப்படின்னு எழுதுவார். என்னென்னா, தான் கற்ற கல்வியை மறைச்சி வச்சுட்டு மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்காத ஒரு மனிதர்கிட்ட போய் நான் நின்று நீங்கள் படித்ததை எனக்கு சொல்லி கொடுங்கன்னு கேட்காம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி அது ஒரு வரமாக கேட்குறாரு. அதாவது படித்த கல்வியை வந்து மற்றவங்கள்ட்ட பகிர்தல் அப்படிங்கிறது தான் வந்து இயற்கை இயல்பு. ஆனால் அப்படி இல்லாமல் ஒழிச்சு வச்சுக்கணும், ஏன்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சா நம்ம ம மதிப்பு போயிடுமோ அப்படின்னு நினச்சிட்டு அதை மறைச்சி வச்சுக்கிறவங்ககிட்ட போய் படிக்கக்கூடிய ஒரு சங்கடமான சூழ்நிலையை எனக்கு கொடுத்துறாதப்பா முருகா அப்படின்னு வேண்டார். அப்படி அந்த அந்த அதுதான் இந்த கரவானை மறைச்சி வைக்கிறது. அந்த காக்கைகள் என்ன பண்ணுமா, ஒரு உணவு கிடைச்சா மறைச்சி வைக்காமல் கரைந்துண்ணும்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு கரைந்து உண்ணும், எல்லாத்தையும் கூப்பிட்டு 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 சேர்ந்து சாப்பிடுமாமா. அந்த மாதிரி தன்கிட்ட இருக்கின்ற எல்லாத்தையும் அன்ன நீரார்க்கே ஆக்கமும் உள அப்படின்னு படிக்கணும். அந்த மாதிரி காக்கை மாதிரி தன்னிடம் இருக்கின்ற அது செல்வமோ இல்லை சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ எதுவாக இருந்தாலும் எல்லாரிடமும் பகிர்ந்து சந்தோஷப்படுறவங்களுக்கு தான் ஆக்கம் உள. ஆக்கமும் அங்கே ஒரு இம் ஒன்று இருக்குது, அதையும் மனசில் வச்சுக்கோங்க. ஆக்கமும் உள அப்படின்றார். என்ன ஆக்கம் அப்படின்னாக்கா, நம்ம நம்மகிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் பகிர்ந்து இருக்கும்போது அந்த சுற்றத்தார்கிட்ட வந்து ஒரு பகை உணர்ச்சி நம்மக்கிட்ட வராது. இப்போ சுற்றம் சுற்றம்னு சொல்கிறது வந்து உண்மையான சுற்றம், அதை நீங்கள் நல்லா வந்து ப்ராக்கெட்டில் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து சுற்றங்கள் வந்து அப்படி இருக்கா அப்படின்னு தெரியல. அதனால தான் நம்ம முதல்லயே வந்து பார்த்தோம், அப்படி சுற்றங்கள் நமக்கு இல்லாட்டாலும் நாம் அந்த மாதிரி சுற்றமாக இருக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவோம். ஏன்னா நாளாக கண்டிப்பாக அதை வந்து புரிஞ்சுப்பாங்க. அப்போ ஆக்கம் அப்படின்னா ஒன்று பகையின்மை, இன்னொன்று பெரும் செல்வம் உடைமை. இந்த ஆக்கத்துக்கு கூட இந்த இம் வரது அப்படின்றதுனால அறம் இன்பம் அது கூட மட்டும் இல்லாமல் பொருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? அதுதான் இந்த குறளுடைய அர்த்தம். காக்கை வந்து எப்படி தன்கிட்டே இருக்கிறத பகிர்ந்து சாப்பிடுதோ அது மாதிரி நம்மிடம் இருக்கின்ற செல்வங்களை மற்றவர் நம் உறவுகளோடு பகிர்ந்து செய்தோமானால் நமக்கு ஆக்கம் கிடைக்கும். ஆக்கம்னா செல்வம்னு ஒரு பொருள் உண்டு. இன்னும் நிறைய பொருள் வந்து வச்சுக்கலாம். பகையின்மை வரும். ஓகே, நமக்கு வந்து ஒரு நல் நம்மளுடைய சொந்தத்தில், நம்மளுடைய சந்தோஷத்தில், நம்மளுடைய துக்கத்தில் பகிர்ந்து கொள்ளுகின்ற நல்ல உள்ளங்கள் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய அதனோட பலன்களை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தான் ஆக்கமும் அப்படின்ற அந்த இம் வந்து போடுறார். சரிங்களா? அதனால் இதில் வந்து இந்த குறள்லேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, நம்மிடம் இருப்பதை சுற்றங்களோடும் நட்புகளோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை.